அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பார்சல் தான் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். என்ன மாடல் சால் வந்திருக்குன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டு விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அப்புறம் இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் ஜஸாக்கல்லா ஹைரு. 2 நாள் வீடியோ போடலனாலே ஏன் சிஸ்டர் வீடியோ போடலன்னு மெசேஜ் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவ்வளோ பாசமாக இருக்கீங்க. என்னோட கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி தான் நானும் எல்லாத்தையும் பார்க்குறேன். எல்லாருமே வந்து நீங்கள் வந்து எனக்கு கூட பிறக்காத அக்கா தங்கச்சி அந்த மாதிரி தான் பேசுகிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி எப்போதும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம என்ன மாடல் ஷால் வந்திருக்குன்னு பார்த்துருவோமா? நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்த ரயான் காட்டனில் தான் வந்திருக்கு. நார்மல் சைஸில் சால் வந்து சூப்பராக இருக்குது. சால் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து கொஞ்சம் டார்க் கலராக தான் எடுத்திருக்கோம். நான் வந்து சால் வந்து எத்தனை கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணும் போதே நான் வந்து ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஓப்பனிங் வீடியோ நானும் எடுத்து அனுப்புனா தான் எனக்கு சால் குறைஞ்சாலோ இல்லை டேமேஜ் இருந்தாலோ எனக்கு வந்து ரிட்டர்ன் போடுவாங்க. இல்லைனா ஒரு சால் குறையுது, 2 சால் குறையுதுன்னா அது வந்து அவங்க ஓப்பனிங் வீடியோ காமிச்சா மட்டும்தான் சரி அடுத்த பார்சலில் நாங்கள் சேர்த்து போடுறோம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நானும் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் கண்டிப்பாக பார்சல் ஓப்பன் பண்ணும்போது ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். நான் வந்து எல்லாருக்கும் டேமேஜ் செக் பண்ணி தான் வைப்பேன். நீங்கள் 10 சால் வாங்குறவங்களுக்கு தெரியும். 10 சால் வாங்குனீங்கன்னாலும் 20 சால் வாங்குனீங்கனாலும் உங்களுக்கு ஃபுல்லாக டேமேஜ் செக் பண்ணி தான் வைப்பேன். இருந்தாலும் சப்போஸ் எனக்கே தெரியாமல் டேமேஜ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். சால் பார்சல் பிரிக்கும் போதே வீடியோ எடுத்துகிட்டே வந்து நீங்கள் பிரித்து சாலையும் செக் பண்ணிக்கணும். அதே தான் எனக்கும் கேட்குறாங்க. அதனால் நான் இதையவே அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அப்பப்போ சால் வரும்போது ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சாலையும் எண்ணிடணும். சில வீடியோவில் காமிக்க மாட்டேன். சரி இன்றைக்கி வந்து எண்றதையும் காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்திருக்கேன். எல்லாம் கரெக்டாக வந்துருச்சு அல்ஹம்துலில்லா. எல்லா பார்சலையும் பிரிக்கும் போதும் எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். சால் குறையுமோ, ஏதாச்சும் டேமேஜ் வந்துருமோ, அந்த மாதிரி எனக்கு வந்து பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு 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 டைம் ஒரு ஒரு சாலில் வந்து டேமேஜ் இருக்க தான் செய்யும். அது ரிட்டர்ன்லாம் போட மாட்டேன். அதுக்கு ஷிப்பிங் சார்ஜ் கொடுத்து ரிட்டர்ன் போடுறத அது வந்து நானே வச்சுக்குவேன், யூஸ் பண்ணிக்குவேன்.
அப்புறம் வந்து ஹோல்சேல் பண்ணுறீங்களா அப்படி கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. நானும் எல்லா வீடியோலேயும் சொல்லிட்டு தான் இருக்கேன். நாங்கள் வந்து ரீசேல்லர் குரூப் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ரீசேல்லருக்குன்னு தனியாக குரூப் வச்சுருந்தோம். ஆனால் அதில் வந்து யாரும் ஆர்டர் எடுக்கிற மாதிரி தெரியல. நம்ம ரேட்டு வந்து ஒரு 5 ரூபா வச்சு லாபம் வச்சு போட்டோன்னா அந்த ரேட்டுக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க, பேரம் பேசுகிறாங்க. அதனால் அந்த குரூப்பே எடுத்துட்டோம். ரீசேல்லர் குரூப்பு கிடையாது. ஒன்லி வந்து நான் ஹோல்சேல் பண்ணல. நானும் உங்களை மாதிரி ரீசேல்லர் தான், வாங்கி விற்றுட்ருக்கேன். ஹோல்சேல் பண்ணுனா நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து காட்டன் சால் ரயான் காட்டனில் என்னென்ன கலர் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அப்படியே நான் காமிக்கும் போது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். அப்புறம் நம்மக்கிட்ட வந்து எஸ்டி கொரியர் அவைலபிளாக இருக்குது. எஸ்டி கொரியரில் தான் போடுவோம். பார்சல் போட்டால் எத்தனை நாளில் வரும் அப்படின்னு கேட்குறீங்க. மறுநாளே உங்களுக்கு கிடச்சிரும். நான் டைம் வந்து 2-3 நாள் உங்களுக்கு டைம் கொடுப்பேன். மறுநாளே கிடச்சிரும்னு சொல்லிட்டா மறுநாள் சொன்னீங்களே ஏன் இன்னும் கிடைக்கலங்கிற மாதிரி கேட்பீங்க. அதனால் 2-3 நாள் டைம் கொடுப்பேன். இந்த சால் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஹார்ட் ஹார்ட்டாக போட்டிருக்காங்க. சால் ஃபுல்லாக வந்து ஹார்ட் ஹார்ட்டாக வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கு. செம்மையாக இருக்குது சாலு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு தான் உங்களுக்கு. ரொம்ப கிராண்டாகவும் இல்லாமல் சிம்பிளாகவும் இல்லாமல் பார்க்க வந்து செம்ம லுக்காக இருக்குது. இது பார்த்திங்கன்னா multi colour stone work, rayon cotton normal size. இது வந்து ரயான் காட்டன் தான். நான் வந்து பனியன் கிளாத்துன்னு நினச்சிட்டேன் நினச்சிட்டேன்னு சொல்லி நிறையா சிஸ்டர் ஆர்டர் போடுறீங்க. நான் வந்து எல்லா வீடியோலேயும் வந்து என்னென்ன எந்தெந்த சால் வருதோ எல்லாத்துலேயுமே வந்து அந்த சாலோட துணியை பற்றி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனால் சரியாக கவனிக்க மாட்டேங்கிறீங்க. பனியன் கிளாத்துன்னு நினச்சி ஆர்டர் போட்டுட்டேன் அப்படியே தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இது பனியன் கிளாத்து கிடையாது, rayon cotton normal size, big size கிடையாது. ரயான் காட்டன் நார்மல் சைஸு. நான் இப்போ காமிச்சிட்டு இருந்தது பிளாக் கலரில் உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கலர் சால். இது பார்த்தீங்கன்னா dark cement colour normal size. இந்த சாலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 170. 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒரு சால் எடுத்திங்கன்னா 170 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 வரும். 1 2 3ன்னு எடுத்துகிட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுங்கன்னு கேட்கவே கேட்காதீங்க. 3 சாலு 4 சாலுக்கெலாம் ஃப்ரீ ஷிப்பிங் கிடையவே கிடையாது. நீங்கள் 5 சால் எடுத்தால் மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் வீட்டுக்கு வரவங்க பேரம் பேசி வாங்க வேணாம், ஒரே ரேட்டு தான் 170. துணி நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. சாஃப்ட் கிளாத்து தான் உங்களுக்கு.
அடுத்தது இது பார்த்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் கலர், பிங்க்கு மாதிரி தான் இருக்குது, ஆனால் பிங்க் கிடையாது, லாவெண்டர்னு சொல்லுவோம்ல அந்த கலர். எல்லா கலரையும் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று பிரித்து காமிச்சிட்ருக்கேன். அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் மூணும் ஒரே நம்பரில் இருக்குது. நீங்கள் ஆர்டர் எடுக்கிறீங்கன்னா, கன்ஃபார்மாக ஆர்டர் எடுக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அட்ரஸ் அனுப்பிடுங்க. அட்ரஸ் அனுப்பவே மாட்டேங்கிறீங்க. ஒன்று அட்ரஸ் அனுப்புனா அந்த வீட்டு நம்பரு, பின்கோடு அது மட்டும் அனுப்பிடுறீங்க. அது மட்டும் அனுப்புனா உங்களுக்கு வந்து சேராது. நீங்கள் உங்களோட பேர், டோர் நம்பரு, ஸ்ட்ரீட் நேமு, எந்த டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் உங்களோட ஃபோன் நம்பரு, ஊர் எல்லாமே கரெக்டாக நீங்கள் ஒரே இதாக அனுப்புனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நான் காமிச்சது பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ கலர், கருண ஊதா. இது நாவப்பழ கலர். எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. இப்போ உங்களுக்கு நோன்பு வருது இன்ஷால்லா. இன்னும் ஒரு 4 நாள் தான் இருக்குது நோம்புக்கு. நோன்பு வர்றது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நோம்பில் வந்து நான் வந்து வீட்டு வேலையெல்லாம் வந்து நாங்கள் சுத்தம் பண்ணி நோம்புக்கு ரெடி ஆகிட்டோம். நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நோம்பில் வந்து தராவியா தொழுவைக்கு ஒரு 15ஆம் கிழமை 17ஆம் கிழமை எல்லாம் வந்து குரூப்பாக சால் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குரூப்பாக வந்து நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். 5 சால் ஒரு சால் மட்டும் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒரு 4-5 பேர்கிட்ட கேட்டு ஷேர் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜ் வராது. 5 சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இப்போ நான் காமிக்கிறது இது வந்து ஒரு மெரூன் கலர், மல்டி கலரில் ஸ்டோன் ஒர்க்கு. இந்த சால் பார்த்திங்கன்னா rayon cotton normal size, normal size 170. 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு சால் எடுத்திங்கன்னா 170 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 வந்துடும். இது வந்து சாக்லேட் கலர், லைட்டான சாக்லேட், லைட் கலர், பிஸ்கெட் கலர்னு சொல்லுவாங்கள்ல அந்த கலர். ஃபோன் அடிக்காதீங்க, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. குரூப்பாக நீங்கள் சால் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குரூப் சால் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
Dark khaki colour, normal size தான் இது. ரயான் காட்டன். இந்த துணி பார்த்தீங்கன்னா சூப்பர் துணி, ரயான் காட்டன், நல்லா சாஃப்ட் கிளாத்தாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. வீட்டில் வந்து வாங்குறவங்க ஒரே ரேட்டு தான், யாரும் பேரம் பேசி வாங்காதீங்க. இப்போ நான் காமிக்கிறது வந்து நாவப்பழ கலர் ஃபஸ்ட்டு ஒன்று காமிச்சேன்ல, அதுலேயே வந்து இது நல்லா டார்க்காக இருக்குது. அது லைட்டு, இது டார்க்கு. நான் ஒரு ஒரு கலரையும் காமிக்கும் போது அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபோட்டோ எனக்கு அனுப்பி நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அட்ரஸை ஃபஸ்ட்டு எனக்கு அனுப்பிடுங்க. நான் இன்னமும் அட்ரஸ் வந்து அனுப்புங்கன்னு சொல்லி நீங்கள் காசையும் போட்டு விட்டுறீங்க. காசு போட்டால் மட்டும் உங்களுக்கு பார்சல் வந்து சேராது. நீங்கள் அட்ரஸ் அனுப்புனா மட்டும் உங்களுக்கு பார்சல் வரும். பேர் கேட்குறதுக்கு ஃபோன் அடிக்க வேண்டியதாக இருக்குது, பின்கோட் நம்பர் கேட்குறதுக்கு ஃபோன் அடிக்க வேண்டியதாக இருக்குது, ஃபோன் நம்பர் எதை கொடுக்குறதுன்னு ஃபோன் அடிக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் வந்து நேமு, ஃபோன் நம்பரு, பின்கோடு, வீட்டு நம்பரு எல்லாம் கரெக்டாக நீங்கள் எழுதி அனுப்புனா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டான அட்ரஸில் வந்து உங்களுக்கு பார்சல் வீட்டுக்கு வந்து சேரும். அவ்வளோதான். நான் எல்லா கலரையும் காமிச்சிட்டேன். ஃபுல்லாக எல்லா கலரையும் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த சால் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க, ஃபோன் பண்ணாதீங்க. ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, டாட்டா, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.